ராமதாஸ். என்ன பண்ணுறவர், என் வீட்டில் ஒட்டு கேட்கும் கருவியை வச்சுட்டாங்க, எவன்டா வச்சான்னு சொல்லி எல்லாத்தையும் சந்தேகப்பட்டு பார்த்தேன், எல்லாத்தையும் விசாரித்தான், கடைசி என் பையன்தான் வச்சுருக்காரு. இது தெரிய அவருக்கு எவ்வளோ நாளாக இருக்குது.
உலகத்தில் தந்தையே வேவு பார்த்த உழவு பார்த்த பிள்ளை இருக்குதான்னா இருக்குது. அது என்ன வேவு பார்த்துருக்காங்க அந்த மாதிரி.
ஒட்டுக்கருவி வைக்கிறான் வச்சாங்கன்னு தெரிஞ்ச உடனே தமிழ்நாடு பூரா தெரிஞ்சு போச்சு, இது அன்புமணி வேலை தான். ஆனால் அவர் நம்பலை, பையன் என் பையன் இப்படி பண்ணியிருக்க மாட்டான். அப்புறம் இப்படி பண்ணிட்டு இப்போ சொல்கிறாரு, என் பையன்தான் வச்சுருக்கான் அப்படின்ட்டு என்ன சொல்கிறாரு, உலகத்திலேயே அப்பாவை வேவு பார்க்க பையன் இது பண்ண ஒரே வேவு பார்த்தது, அப்பாவை வேவு பார்த்த பையன் வந்து என் பையன்தான் அப்படின்னு இப்போ தான் சொல்கிறாரு. ஆனால் அவருக்கு இன்னும் ஒன்றும் புரியலை. பாட்டாளி மக்கள் கட்சின்னு எலெக்ஷன் கமிஷனில் வச்சுருக்காங்க. அதில் வந்து முகவரி வந்து வேறு முகவரி போட்டிருந்தார், தைலாபுர முகவரியை, யார், ராமதாஸ். அதெல்லாம் இவருக்கு தெரியாமையே அடித்த அன்புமணி பனையூரில் அவர் அலுவலக முகவரியை போட்டார்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. செய்தி எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல. அது பாவம் இவர் இப்போ ஒட்டு கேட்குற கருவியை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவர் அட்ரஸையே மாற்றி விட்டு போயிட்டார். அதனால் ரொம்ப கவலையில், உலகத்திலேயே எனக்கு இப்படி ஒரு பையன். ஆனால் இவ்வளவும் சொல்கிறவர் இவ்வளோ வேலை பண்ணுறாரு, அவர் கட்சியை விட்டு விலக மாட்டேங்கிறார். புத்திர பாசம். அதனால் மகாபாரதத்தில் திருதராஷ்டிரருக்கு புத்திர பாசம் இருந்த மாதிரி இவருக்கு புத்திர பாசம். இவ்வளவு கெடுதல் பண்ணியும் அவர் மேலே நடவடிக்கை எடுக்காமல் வெளியில் நம்மக்கிட்ட புலம்பிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? அதனால் அவுரங்கசீப் காலத்திலேருந்து இது உண்டு. அப்பாவை ஜெயிலில் போட்டுட்டு ஆட்சிக்கு வந்தவர் தான் அவுரங்கசீப். அதனால் பெத்த பையனே வந்து உழவு பார்த்தான்லாம் நீங்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை. நிறையா பசங்க இந்த மாதிரி முதுகில் குத்திருக்காங்க. அதனால் முதல்ல நான் பல தடவை சொல்லிட்டேன், ஒரு கட்சியை விட்டு விலக்குங்க. அன்புமணிக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு உண்மையிலே இது இருந்தால் உங்கள் அப்பா கட்சியை விட்டுட்டு ஒரு தனி கட்சியை ஆரம்பித்து உங்கள் செல்வாக்கை நிறுவியுங்கள். உங்களுக்கு ஒரு செல்வாக்கும் கிடையாது. அப்பா செல்வாக்கு வச்சு இதற்கெல்லாம் வந்துட்டு திரும்ப அப்பாவுக்கே நீங்கள் வேட்டு வச்சிங்கன்னா எப்படி? தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் உங்களை கேவலமாக பேசுகிறார்கள்ங்கிறத அன்புமணி புரிஞ்சுக்கங்க. தனி கட்சியை ஆரம்பித்து உங்கள் பலத்தை நிறுவியுங்கள். தந்தையின் கட்சியில் உட்கார்ந்து கொண்டு தந்தையின் சாபத்துக்கு ஆளாகாதீர்கள்.